ஈசன் எழில் பர்னிச்சர்ஸ் பொன்விழா கண்ட கைராசி நிறுவனம். எழில் டவர் நூற்றி அறுபத்தஞ்சி கீழ் ரெண்டு, நம்பர் ரெண்டு, புதுத்தெரு, பொன்னம்மாப்பேட்டை ரயில்வே கேட் அருகில், சேலம் ஒன்று. பழைய பர்னிச்சர்களுக்கு புதிய பர்னிச்சர் எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு. எளிய இஎம்ஐ திட்டத்தில் பொருட்கள் வாங்கிட பஜாஜ் ஃபைனான்ஸ், சிவன் ஃபைனான்ஸ் வசதி உண்டு.
எல்லாருக்கும் வணக்கம். இப்ப மேட்டூர் அணை வந்து நாற்பத்தி மூணாவது தடவையா வந்து தன்னுடைய முழு கொள்ளளவை எட்டியிருக்கு. அந்த க- கண்கொள்ளா காட்சியை பாக்குறதுக்காக மக்கள் எல்லாம் ஆனந்தமா அந்த தண்ணியை குழந்தைங்களுக்கு காமிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இதுதான் மேட்டூர் அணை. பாருங்க, மேட்டூர் அணை கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்களின் தாகம் தீர்க்கக்கூடிய மேட்டூர் அணை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி முதல் அடிக்கல், முதல் செங்கல் எடுத்து வைக்கப்பட்ட நாள். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து மேட்டூர் அணை நூறாண்டு நெருங்க போகுது. இந்த நூறாண்டுல வந்து இது கிட்டத்தட்ட த- நம்ம மேட்டூர் அடுத்து ஈரோடு மாவட்டம், திருச்சி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டத்துல மூணு லட்சம் ஏக்கருக்கு மேல அஹ், வந்து வ- இந்த நீர்ப்பது நீர்ப்பாசன வசதி விவசாயத்தை செழிக்க வைத்து கோடிக்கணக்கான மக்களின் தாகம் தீர்க்கும் ஒரு மேட்டூர் அணை. ஆடி பதினெட்டுக்கு நம்ம கொண்டாட வேண்டியது மேட்டூர் அணை தான். பாருங்க, மேட்டூர் அணையோட பரப்பளவு இது. மேற்கு கிழக்காக இந்த மேட்டூர் அணை வந்து மறுபடியும் கிழக்காக நீர்த்தாமலைங்கிற ஊர் வரைக்கும் அறுபது மைல் சு- சுற்றளவு, அறுபது மைல் சுற்றளவுக்கு இந்த அணை வந்து அஹ், அமைஞ்சிருக்கிறது. அஹ் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி திறக்கப்பட்டது. மேட்டூர் அணை திறப்பு விழா கண்டது ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கட்டப்பட்டு ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல வந்து இதுல கட்டுமான பணிகள் நிறைவுற்றது. இதனுடைய நூத்தி இருபது அடி இதனுடைய முழு கொள்ளளவு. இது நாற்பத்தி மூணாவது தடவையாக நிரம்பி இருக்கு. காவிரி பாருங்க, எவ்வளவு அழகா பாயிற காட்சியை நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கிறோம். ஆஹ் பாருங்க, அங்க பாருங்க, அந்த சைடுல அந்த அணையில தண்ணி தேங்கி இருக்கிறதெல்லாம் சுற்றிலும் அருமையானது. மக்கள் எல்லாம் பாருங்க ஆனந்தமா எல்லாம் மேட்டூர் அணையினுடைய அழகை, அந்த நீரின் அழகை, பொங்கி வரும் காவேரியை பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது ஆஹ், மேட்டூர் அணை வந்து ஃபர்ஸ்ட் கர்நாடகாவுல மேகதாதுல இப்ப அணை கட்ட முயற்சிக்கிறாங்க இல்லையா, அந்த மேகதாதுல ஆடு தாண்டும் காவேரி, ஒரு ஆறு முழு ஆறு தாண்டக்கூடிய அளவு சின்னதா உருவாகி பிறகு அப்படியே தமிழ்நாட்டு எல்லையில வந்து நல்ல சிவசமுத்திர நீர்வீழ்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு நீர்வீழ்ச்சியா மாறி அப்புறம் ஒகேனக்கல்ல பெரிய அருவியாக அகண்ட காவிரியா ஆகி இங்க மேட்டூருக்கு வருது. இந்த மேட்டூர்ல இருந்து அடுத்து பவானி கூடுதுறைக்கு போகுது. பவானி கூடுதுறைக்கு போறதுக்குள்ள நடுவுல நாலு கதவணைகள், பேரேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலு கதவணைகள் இருக்கு. அங்க இருநூத்தி இருபது மெகாவாட் மின்சாரங்கள் தயாரிக்கப்படுகிறது. இந்த மேட்டூர் அணையில் இருக்க நீரை பயன்படுத்தி ரெண்டு ஹைட்ரோ பவர் ஸ்டேஷன், நீர் மின்சாரம், அதாவது புனல் மின்சாரம், டர்பைன் ட்ரெயின்ல இருந்து மின்சாரம் இருக்கிற ரெண்டு நீர் மின் உற்பத்தி நிலையங்கள் இருக்குது. இந்த மேட்டூர் அணையோட அழகை நீங்க அவசியம் பார்க்கணும். நம்ம Ezhil Highlights யூடியூப் சேனல்ல இந்த மேட்டூர் அணையினுடைய ஆடி பதினெட்டு சமயத்துல இதை உங்களுக்கு நான் காமிக்கிறதுல, இது தடை செய்யப்பட்ட பகுதிங்கிறதுனால உங்களுக்கு தூரத்திலிருந்து தான் பார்க்க முடியும் மேட்டூர் அணையின் முழு அழகு. அந்த கேமரா அதுக்குள்ள விடுங்க. இப்ப பாருங்க, மேட்டூர் அணை வந்து முழுமையா நீங்க அந்த காவேரியை பார்த்து ரசிக்கலாம். அறுபது மைல் சுற்றளவு கொண்டது. இந்த பதினாறு கண் மதகு தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த பதினாறு கண் மதகு மதகு தான் இப்ப இங்க இந்த பக்கம் பதினாறு கண் மதகு கால்வாய் இதுதான் திறந்து விடப்பட்டிருக்குது. மேட்டூர் அணை நம்ம தமிழர்களுடைய ஒரு அடையாளம். ஆங்கிலேயர் காலத்துல கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு திறக்கப்பட்டது. அது முதல் செங்கல் வந்து ஜூலை மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு எடுத்து வச்சாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நூறாண்டு நெருங்க போகுது மேட்டூர் அணை. தண்ணீர் எல்லாம் நம்ம வந்து ஆடி பதினெட்டு சமயத்துல உண்மையிலே தமிழர்களின் தண்ணீர் திருநாள் வந்து ஆடி பதினெட்டு தான். நம்ம பைப்புக்கு, பம்பு செட்டுக்கு, மோட்டருக்கு இங்க இருந்து மேட்டூர் தண்ணீர் ஆத்தூர் வரைக்கும் போய் குடிமக்களோட தாகம் தீர்க்குது. அழகான இந்த மேட்டூர் அணை கண்கொள்ளா காட்சி. ஆஹ் இந்த தண்ணீர் நிரம்பி வழியும் இந்த காட்சியை நீங்க பார்த்து ரசியுங்கள். மேட்டூர் அணைக்கு நன்றி கூறுங்கள். வாழ்க மேட்டூர் அணை புகழ். இப்ப மேட்டூர் அணை முழு கள்ளழகு நிரம்பி அந்த உபரி நீர் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு ஏரிகளுக்கு, சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஐம்பத்தாறு ஏரிகளுக்கு திருப்பி விடுவதற்காக தமிழ்நாடு அரசு வந்து ஒரு நல்ல முயற்சியை மேற்கொண்டிருக்கிறாங்க. முதல் தடவையா அந்த அருமையான திட்டத்தை நாம வந்து வரவேற்கணும். இதனால சுற்றுப்புறத்தில் இருக்க பகுதிகளெல்லாம் பாசன வசதி பெற்று விவசாயம் செழிக்கும். அதாவது ஆற்றுல இருந்து நீர் எடுத்து பண்றது ஒரு இயல்பானது. ஆனா அணை ஆற்றின் வெள்ளத்தின் வரும்போது நீரை வந்து வெள்ள நீரை அணையாக தேக்கி வைத்து நீர்ப்பாசனம் செய்யும் போது நிறைய மூன்று போகம் விளையக்கூடிய அளவுக்கு நீர் வசதி கிடைக்கும். இங்க பாருங்க, பதினாறு கண் பாலம் வழியா தண்ணீர் அலை அப்படியே அப்படியே சீறி வருவது பாருங்க, பொங்கி வரும் காவேரி. பதினாறு கண் மதகுகள் வழியாக அப்படியே தண்ணி என்ன ஒரு பாய்ச்சலோட வெளியே வருது. அதை பார்க்கவே அழகா இருக்கு. இது வந்து காவிரி ஆற்று வந்து தலை காவிரின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில தோன்றுது காவிரி. அதற்கப்புறம் வந்து மேகதாதுல தமிழ்நாடு எல்லையில அகண்ட காவிரி, ஆடுதாண்டும் காவேரின்னு சொல்லுவாங்க. அதற்கப்புறமாக சிவசமுத்திர நீர்வீழ்ச்சி, அதுக்கப்புறமாக ஒகேனக்கல், அப்புறமா மேட்டூர், அப்புறம் இந்த பக்கம் பூலாம்பட்டி, ஈரோடு மாவட்டத்தையும் சேலம் மாவட்டத்தையும் அந்த நெருஞ்சிப்பேட்டைங்கிற ஊரையும் இந்த பக்கம் பூலாம்பட்டியும் பூலாம்பட்டி பிரிக்குது காவேரி. அதுக்கப்புறம் திருச்சி கல்லணை அங்க போகுது. அப்படியே அந்த காவிரி பூம்பட்டினம் இருக்கக்கூடிய பூம்புகார் நாகை மாவட்டத்துல கொண்டு போய் கடல்ல வந்து காவிரி ஆறு வந்து கடல்ல கலக்குது. இதுதான் காவிரியுடைய நீண்ட வரலாறு. தமிழ்நாட்டுல பெருமையான பகுதி பாய்கிறது. இப்ப வந்து மேட்டூர் அணை வந்து ஆஹ் முழு கொள்ளளவை நாற்பத்தி மூணாவது தடவையா வெட்டியதால அந்த உபரி நீர் வந்து திறந்து விடுறாங்க. அதனால கரையோர பகுதிகள் எல்லாம் வெள்ள எச்சரிக்கை விடப்பட்டு மாவட்ட நிர்வாகம் வந்து மக்களுக்கு தேவையான வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த தண்ணியெல்லாம் நீங்க பாருங்க, அழகா பார்க்கலாம். பாருங்க, தண்ணீர் மேட்டூரோட தண்ணி பாக்குற அளவுக்கு நீங்க குழந்தைகளெல்லாம் கூட்டிட்டு வந்து இந்த மேட்டூர் அணை நிரம்பி வழிந்து இந்த உபரி நீர் வந்து வெள்ளமாக அப்படியே நுரையோட பொங்கி பொழிந்து சீறி வருகிறது. அதை அப்படியே கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க பிரதர். அப்படியே இத பாருங்க, பதினாறு கண் வழியா திறந்து விடுற அந்த உபரி நீர் பாருங்க, எவ்வளவு சீற்றத்தோட தண்ணீர் வந்து பொங்கி வருது பாருங்க. அழகா பாக்குறதுக்கே கண் கொள்ளா காட்சி. இது போன்று இயற்கையோட இந்த பாலத்துல நின்று ரசிக்கும் போது ஜிலு ஜிலு ஜிலுன்னு காத்து, திரும்பிய பக்கமெல்லாம் மக்கள், அந்த பக்கம் பாருங்க, மக்கள் ஆனந்தமா இந்த பாலத்துல நின்று ரசிக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. இப்ப பாருங்க, தண்ணி அப்படியே சும்மா அப்படியே கொள்ள அழகு அழகு அழகு. தண்ணீர் நல்ல சீற்றத்தோட நல்ல விசையோட ஃபோர்ஸ், நல்ல ஃபோர்ஸா தண்ணீர் வந்து அப்படியே அலை அலை அலையா அப்படியே பாக்குறதுக்கே இந்த சத்தம், இந்த தண்ணீர் பாயிற சத்தம் கேட்கறதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும். அப்படி ஒரு அற்புதமான சத்தம். கணவன் மனைவி குழந்தைகள்னு குடும்பத்தோட வந்து எல்லாரும் இந்த பாலத்துல இந்த நூறு நூத்தி இருபது அடி ரொம்பி வழிஞ்சதை பார்த்து ரசிக்கிறதுக்காக எல்லா பகுதியிலிருந்து மக்கள் வந்திருக்காங்க. இந்த இயற்கையோடு ஒன்றி வாழணும், இயற்கையை ரசிக்கணும். இந்த வழியா வெளியேற நீர் மீண்டும் நல்ல வெள்ளமா வெள்ளமென பாய்ந்து ஆஹ் சென்று கொண்டிருக்கிறது. ரொம்ப அருமையான காட்சி இது. பொங்கி வரும் காவேரி, நடந்தாய் வாழி காவேரின்னு சொல்லிட்டு அகத்தியர் படத்துல ஒரு பாட்டே இருக்கு. காவிரி தாய் நம்மளை எல்லாம் வாழ வைக்கும். இந்த காவிரி தாய் என்னுடைய சேலம் மாநகரத்துல மக்களின் தாகம் தீர்க்கும் இந்த காவிரி தாய்க்கு, மேட்டூர் அணைக்கு நான் மனமாற சேலம் மக்கள் சார்பாக நன்றி கூறுறேன். இங்க இருந்து கோடிக்கணக்கான மக்களோட தாகம் தீர்த்து நம்மளை எல்லாம் வாழ வச்சுட்டு இருக்கு, விவசாயிகளை வாழ வைக்குது. இந்த காவிரி அன்னைக்கு நான் ஆடி பதினெட்டு வருது, ஆடி பெருக்குன்னுவாங்க, மழை பெய்யுது, ஆடி பெருகி வருது. இந்த வருஷம் நல்லபடியா விவசாயம் நடந்து விவசாயிகள் நல்லா இருந்தாதான் நாட்டின் முதுகெலும்பு, நம்ம இந்தியா நல்ல பொருளாதாரத்துல உயரும். மேட்டூர் அணை புகழ் வாழ்க வாழ்கவே, காவிரி தாய் வாழ்க வாழ்கவே என்று கூறி இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஈசன் எழில் விழியன்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.